அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் அறுபத்தி ஒன்றில் பொது தமிழ்லேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவோட லாஸ்ட்டில் எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார்? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பாருங்க, அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாள் தான் அப்படி அழைக்கப்பட்டாங்க. தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் எது? தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் அப்படின்னா திருக்குறளும் கம்பராமாயணமும். ஓகேங்களா? ஸோ கம்பராமாயணம், திருக்குறள் அப்படின்னு சொல்லலாம். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இந்த வடிகளில் பயின்று வரும் நயங்கள் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்க, மோனை இருக்கு, எதுகை இருக்கு, இயைபு இருக்கு. ஓகேங்களா? மோனையும் இருக்கு, எதுகையும் இருக்கு, இயைபும் இருக்கு. அடுத்தது மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஆன்சர் விலங்கு. யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞானபாமாலை என்று வழங்கப்படுகிறது? யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞானபாமாலை என்று அழைக்கப்படுகிறது? அகத்தியர். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? மரபு கவிதையில் வேறு பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்னா அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமான். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் யார்? பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன். உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு என்ன? உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறு. இரண்டாயிரத்தி ஆறு. தொழார் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? தொழார் என்பதன் இலக்கண குறிப்பு அப்படின்னா செய்யுளிசை அளப்படை. செய்யுளிசை அளப்படை. புலவராற்றுப்படை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? புலவராற்றுப்படை என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை. வாடினான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? வாடினான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் வாடு. கொற்கை என்ற பெயர் சொல்லின் வகையறிக. கொற்கை என்ற பெயர் சொல்லின் வகையறிக. ஆன்சர் இடப்பெயர்.
கூடத்தமிழ் என அடைமொழி பெற்ற நூல் எது? கூடர் தமிழ் என்ற அடைமொழி பெற்ற நூல் மதுரை காஞ்சி. சித்திரகார புலி என அழைக்கப்படுபவர் யார்? சித்திரகார புலி என அழைக்கப்படுபவர் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் யார்? ஆன்சர் கி ஆ பெ விஸ்வநாதம் பிள்ளை. வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார்? வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார்னா பெரியார். ஓகேங்களா? ஸோ பெரியார்னு வரணும். ஸோ எப்படி சொல்கிறதுனா வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் பெரியார் தான். ஓகேங்களா? ஸோ அயோத்திதாச பண்டிதரும் சில திருத்திருத்தங்களை பண்ணியிருக்காரு. இந்த ஆப்ஷனில் இருக்கிறதுல அயோத்திதாச பண்டிதர்னு சொல்லலாம். ஸோ பெரியார் இருக்கும்போது பெரியாரை சூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ பெரியார் தான் எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறார். அவருடைய சில திருத்தங்களை கவர்மெண்ட் ஏற்றுக்கிச்சு, சில திருத்தங்களை ஏற்றுக்கல. எல் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாளே தீபாவளி திருநாள். எல் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாளே தீபாவளி திருநாள். கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் என்ன? கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பணியாற்றிய இதழ்கள்னா தென்றல், முல்லை நமக்கு தெரியும், தமிழ் மலரும் நமக்கு தெரியும். அப்போ குயில் அப்படிங்கிறதுல பணியாற்றலை. ஓகேங்களா? இலக்கண நூல்களுள் மிக பழமையானது எது? கீழே கொடுத்துருக்கிறதுல இலக்கண நூல்களுள் மிக பழமையானது அப்படின்னு சொல்லணும்னா தொல்காப்பியம். திராவிட என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யார்? திராவிட என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். திரைக்கவி திலகம் என சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? திரைக்கவி திலகம் என சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? மருதகாசி. உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்று முழ தென்தமிழ் என கூறியவர் யார்? உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்று முழ தென்தமிழ் அப்படின்னு சொன்னவர் யார்னா கம்பர். இந்தியாவில் உள்ள காடுகளின் அளவை குறிப்பிடுக. இந்தியாவில் உள்ள காடுகளை அளவை குறிப்பிடணும் அப்படின்னா எட்டில் ஒரு பங்கு இருக்கு, எட்டில் ஒரு பங்கு இருக்கு. தனைய என்பது யாரை குறிக்கும்? தனைய என்பது மகளை குறிக்கிற சொல். யாமறிந்த புலவரையிலே கம்பனை போல் கம்பரை கம்பனை போல் யாரையும் பார்க்கல அப்படின்னு கம்பரை புகழ்ந்து பாடினவர் யாருன்னா பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாரதியார். இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எத்தனை கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.